ये मोदी क्या है? मोदी को मोदी कोई चीज है क्या? ये Narendra Modi आजकल परिवारवाद पर हमला कर रहे हैं।
பிரதமர் மோடி நாட்டு மக்களின் மனதில் எந்த அளவுக்கு ஆழமாக இடம் பிடித்திருக்கிறார் என்பது அவருக்கு கிடைத்து வரும் மக்கள் ஆதரவு மூலம் புலனாகிறது. சமீபத்தில் ஆர்ஜேடி தலைவர் லாலு பிரசாத் யாதவ் ஒரு பொதுக்கூட்டத்தில் மோடிக்கு என ஒரு குடும்பம் இல்லை, அவருக்கு பிள்ளையா குட்டியா என பேசியது பெரும் பரபரப்பானது. அவருக்கு பதிலளிக்கும் விதமாக பேசிய பிரதமர் மோடி, யார் சொன்னது எனக்கு குடும்பம் இல்லை என்று? India வின் நூற்று நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள்தான் எனது குடும்பம், மக்கள் ஒவ்வொருவரின் மனதிலும் நான் இருக்கிறேன் என்று பேசினார். இதனைத் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் மோடிகா பரிவார் என்ற ஹேஷ்டேக் மூலம் மக்கள் மோடியின் கருத்துக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் வைரலாகி வரும் ஒரு வீடியோவில் பிரதமர் மோடியின் போஸ்டரை பார்த்த ஒரு கர்நாடக விவசாயி மோடியின் படத்திற்கு முத்தமழை பொழிகிறார். மோடியின் படத்தை தடவி கொடுக்கிறார். மோடிக்கு தனது ஆதரவை காட்டுகிறார். அவரது இந்த செயல் பிரதமர் மோடி சாமானிய மக்களின் மனதில் எந்த அளவுக்கு ஆழமாக பதிந்துள்ளார் என்பதை காட்டுகிறது. பிரதமர் மோடி சொன்னது போல அவரது குடும்பம் நாட்டு மக்கள்தான் என்பது இந்த ஒற்றை விவசாயியின் செயல் மூலம் காணக்கூடியதாக உள்ளது.